அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்கு என் வெள்ளையும் சொல்லை மாத்திரியணும்? இப்படி வந்து வங்கதேசத்தை பார்த்து கேட்குற மாதிரி தான் வங்கதேசத்தில் ரொம்ப ஒரு மோசமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வங்கதேசத்தோட நிலைமை நாளுக்கு நாள் எவ்வளோ தூரம் மோசமாக போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். இப்படி இருக்கும்போது இப்போ வந்து வங்கதேசத்தோட முன்னாள் பிரதமராக இருக்கிற ஷேக் ஹசீனா அவர்களும் அப்பப்போ வந்து ஸ்பீச் கொடுக்கறது, மக்களை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு இது மாதிரி வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து வங்கதேச இடைக்கால அரசுக்கு பொறுக்கலைங்க. எப்படி நம்மளே ஷேக் ஹசீனா மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை வந்து உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இவங்க நம்மளை விமர்சனம் பண்ணி பெரிய ஆள் ஆயிடுறாங்களே, விடக்கூடாதுப்பா, விடவே கூடாது அப்படின்னு இப்போ வந்து வங்கதேசத்தில் ஒரு மோசமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. என்னன்னா, கடந்த புதன்கிழமை என்ன ஆயிருக்கு அப்படின்னா, வங்கதேசத்தோட முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா அவர்களோட பூர்வீக வீடை வந்து அங்கே உள்ள போராட்டக்காரர்கள் எரிச்சு நாசமாக்கியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு சம்பவம் தான் மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த மாதிரி இவங்க பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதே புதன்கிழமை தான் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் இவங்க கொடுத்த ஸ்பீச் வந்து விர்ச்சுவலாக இவங்க கொடுத்த ஸ்பீச் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை வந்து ஏற்படுத்துச்சு. ஷேக் ஹசீனா அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு பேச்சு தான் ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டாவதாகவும் இதே மாதிரி ஸ்பீச் கொடுத்தாங்க அப்படின்னா இது நமக்கு ஒரு பெரிய தலைவலி ஆயிரும். அதனால இந்த ஒரு விஷயத்த எப்படியாவது திசை திருப்பணும், அவங்களோட ஸ்பீச்சை கேட்க விடக்கூடாது அப்படின்னு தான் இங்கே அங்கே உள்ள போராட்டக்காரர்களை வச்சு இது மாதிரி ஒரு அசம்பாவிதத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இதனால தான் ஷேக் ஹசீனா அவர்கள் பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காங்க. அடப்பாவிகளா, எங்கள் அப்பாவோட நினைவாக வீடு ஒன்று தான் வந்து இருந்துச்சு, இப்போ அதையும் வந்து இந்த மாதிரி நாசமாக்கிட்டீங்களே, உண்மையிலே நீங்கள் பண்ணுற பாவம்லாம் உங்களை சும்மாவே விடாது. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி கட்டடங்களை, அவரோட சிலைகளை, கட்டுமானங்கள் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டா வரலாறை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் என்றைக்குமே வரலாறு அழியவே அழியாது. வரலாறு என்றைக்குமே நிலச்சி தான் நிற்கும். வங்கதேசத்துக்காண்டி யார் பாடுபட்டாங்க அப்படின்றது வங்கதேச மக்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் பண்ண விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு இது மாதிரி ஷேக் ஹசீனா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் உலக அரசியலில் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் வங்கதேச இடைக்கால அரசு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இந்த விஷயத்துக்கு இந்தியா மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காங்க. அதாவது என்ன இருக்கு அப்படின்னா, இப்போ ஷேக் ஹசீனா இந்தியாவில் இருந்துக்கிட்டு தானே இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்தாங்க, இதுக்கு வந்து இந்தியாவை மிரட்டுறாங்களாம். நம்மளோட இந்தியன் ஹை கமிஷனர் வங்கதேசத்தில் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்கள வந்து பங்களாதேஷோட ஃபாரின் மினிஸ்டர் கூப்பிட்டு சமன் பண்ணியிருக்காங்க. இதோ பாருங்கப்பா, நாங்களே ஷேக் ஹசீனாவை ஒரு குற்றவாளியாக தான் வந்து பார்க்குறோம், அவங்கள வந்து நீங்கள் எங்கள் நாட்டுக்கு திரும்ப ஒப்படைக்கணும்னு சொல்லி நாங்கள் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஷேக் ஹசீனா அவங்க நாட்டில் இருந்துக்கிட்டு நிறைய பொய்யான விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய வதந்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிற பேச்சுனால வங்கதேசத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உருவாகுது. இதை வந்து எக்காரணத்து கொண்டும் நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படிலாம் நீங்கள் ஷேக் ஹசீனா வந்து பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. இது மாதிரி நீங்கள் பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க அவ்வளோதான், இந்திய வங்கதேச உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமாக போயிடும். அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு நம்மளோட இந்தியன் ஹை கமிஷனரை கூப்பிட்டு இது மாதிரி சம்மன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது நமக்கு எம்புட்டு காண்டாகுது. என்னமோ இவங்க ஷேக் ஹசீனாவை பகடக்காயாக வச்சு நம்ம இந்தியா வந்து மிரட்டுறாங்க. ஷேக் ஹசீனா விஷயத்தில் இப்படி நடந்துக்கணும், இல்லைன்னா ரெண்டு நாடுகளோட உறவுகள் மோசமாக போயிடும், இல்லைன்னா நாங்கள் உங்களை பகச்சுக்குவோம் அப்படின்னு வங்கதேசம் மிரட்டுறாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு செம காமெடியாக இருக்குது. இப்போ வங்கதேசம் வந்து இந்தியாவை மிரட்டுற நிலைமையிலையா இருக்காங்க, வங்கதேசத்தோட நிலைமையே ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. பத்தாததுக்கு இப்போ ட்ரம்ப் வேற வந்து உங்களுக்கு கொடுக்குற நிதியெல்லாம் கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது, நாங்கள் இதோட கட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி வங்கதேசத்தை அந்த அளவுக்கு கதற விட்டுட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது கூட வங்கதேசத்துக்கு பேச்சு குறையாம இந்தியாவை எதிர்த்து இப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க ஆச்சரியமாக இருக்குது. இவங்களுக்கு யார் தைரியம் கொடுத்துருப்பா? இவங்களோட பங்காளி நாடான பாகிஸ்தான் தான். ஏன்னா பாகிஸ்தானில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியாவை எதிர்க்கிறதுல மட்டும் குறியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ வங்கதேசமும் வந்து பண்ணுறாங்க. ஆனால் உண்மையில் இந்த விஷயத்தில் நம்ம இந்தியா வந்து இன்னும் இறங்கி ஆடணுங்க. ஷேக் ஹசீனா அவர்களை வச்சு எப்படிலாம் வங்கதேசத்தை வந்து கதற விட முடியுமோ அந்த அளவுக்கு வங்கதேசத்தோட இடைக்கால அரசான முகமது யூனஸை வந்து கதற விடணும். அப்போ தான் வந்து வங்கதேசத்தை வந்து அடக்க முடியும். இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு நாங்கள் பாகிஸ்தான் கூட கூட்டு சேர்றோம், சீனா கூட கூட்டு சேர்றோம்னு சொல்லி தேவையில்லாமல் இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எப்படியாவது இந்தியா வங்கதேசத்தோட வாழை ஒட்டை நறுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.